Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். கிராண்ட் எக்ஸ்பிரஸ்ல தான் இருக்கோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங்கா இருக்கு. சூப்பரான ஒரு மால் மாதிரியாக, ஒரு கடல் மாதிரியாக ஓபன் பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட கிராண்ட் எக்ஸ்பிரஸோட ஓப்பனிங்ல அதோட ஹெட் கிட்ட பேசலைன்னா எப்படி? இங்க என்ன ஸ்பெஷாலிட்டி, எதுக்காக இந்த கடைக்கு வரணும் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
உங்களுடைய பெயர்?
என்னுடைய பேர் கார்த்திக். இந்த அவுட்லெட்டோட மேனேஜர் நான். இது எங்களுடைய 110வது ஸ்டோர் இந்த ஜிசிசி கண்ட்ரீஸ்ல.
வா, சூப்பர். ஒரு கிராண்ட் அப்ளாஸ் கொடுத்துடலாம் நம்ம.
அண்ட் கத்தார்ல இது எங்களுடைய இது கத்தார்ல எங்களுடைய ஒன்பதாவது ஸ்டோரு. ஸோ அல்லத்தியா ஸ்டோர், அல்லத்தியா லொகேஷனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்திருக்கோம் வித் ஹைப்பர் மார்க்கெட் கான்செப்ட். எங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் வந்து இங்கே இருக்கு. ஸோ எங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் பாசிட்டிவ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வால்யூம், இன்டர்நேஷனல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு சிங்கிள் ஃப்ளோர்ல வந்து எல்லாமே வந்து கஸ்டமருக்கு பெஸ்ட் சர்வீஸோட வந்துட்டு என்ஷூர் பண்றோம். ஸோ எவ்ரி ஒன் welcome. எல்லாம் வந்து எல்லாரும் எப்பவும் போல கிராண்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். எல்லாரும் நிறைய வரணும். Keep on support.
கண்டிப்பாக சார். என்ன,
இது எங்களோட நியூ அவுட்லெட் அல்லத்தியா லொகேஷன்ல. ஸோ ஒன்பதாவது லொகேஷன் அகைன். ஸோ இந்த இயர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு அஞ்சு புதிய ஸ்டோர் வந்து ஓபன் பண்ண போறோம்.
வா, சூப்பர்.
ஸோ எங்களுடைய எக்ஸ்பென்ஷன் பிளான் வந்துட்டு கத்தார்லயும் சரி, ஜிசிசி கண்ட்ரீஸ்லயும் சரி, ரொம்ப வந்து பெருசா இருக்கு. ஸோ எப்பவும் போல ஸோ பொதுமக்கள் எல்லாரும் எங்களுடைய கிராண்ட் ஹைப்பர் மார்க்கெட்க்கு சப்போர்ட் எப்பவும் கொடுப்போம். Thank you.
கண்டிப்பாக கிராண்ட் சூப்பர் மார்க்கெட் வந்து இன்னும் ஒரு எக்ஸ்பிரஸ் லெவல்ல ஒரு முன்னேறி இன்னும் கிராண்டான பெரிய வெற்றிகள் உங்களை தேடி வரணும். மக்கள் உங்களை நோக்கி வரணும் அப்படின்னா ஏதாவது ஆஃபர்ஸ் வச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமா,
சோ அதுக்காக, ஏன்னா வந்து இப்ப நிறைய கடைகள் வந்துட்டு இருக்கு, போட்டி போட்டு திறந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்மனா ஏதோ ஒரு ஸ்பெஷல் வச்சிருப்பீங்க. அந்த ஸ்பெஷல் பத்தி எங்களுக்கு இப்ப சொல்லுங்களேன்.
கிராண்ட் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து நாங்க ஃப்ரெஷ்ஷுக்கு வந்துட்டு மேஜர் ஃபோக்கஸ் வந்து கொடுக்குறோம். எவ்ரிடே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் ப்ராடக்ட்ஸ், அது fruits and vegetable, butchery, fishery, so deli items. அது இல்லாம வந்து எங்களுடைய ஹாட் ஃபுட்டா இருக்கட்டும், பேக்கரியா இருக்கட்டும், வித் எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப்னால வந்து ப்ராப்பர் வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணிட்டு எல்லாமே வந்து சீப்பஸ்ட் பிரைசிங்ல வந்து நாங்க சேல் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் எங்களுடைய இம்போர்ட் ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்ட்ல உள்ள எல்லா கண்ட்ரீஸ்ல இருந்தும் நாங்க இம்போர்ட் வந்து பண்ணிட்டு, so cheapest price in the market. So அதை வந்துட்டு ப்ரௌடா வந்து நான் சொல்லுவேன், லோயஸ்ட் இன் the market வந்துட்டு அந்த நாங்க சர்வீஸ் வந்து என்ஷூர் பண்றோம். அண்ட் வந்துட்டு இந்த மந்த் வந்து பாத்தீங்கன்னா ரமதான், as you all know, so Ramadan வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரமதானோட எல்லா ஐட்டம்ஸும் வந்துட்டு சிங்கிள் ஃப்ளோர்ல வந்துட்டு அவைலபிள் வந்து பண்றோம். லீடர்ஷிப் டீம் எல்லாருமே வந்திருக்காங்க. இவர் எங்களுடைய region director Ashraf sir, CEO Sherif sir, GM Ajith sir வந்திருக்காங்க, ஏரியா மேனேஜர் பஷீர் சார் வந்திருக்காங்க, ஒரு பிடி மேனேஜர் நதீம் சார் வந்திருக்காங்க, அட்மின் மேனேஜர் நிதில் சார் இருக்காங்க. ஸோ எங்க எல்லா சார்பாகவும் வந்துட்டு எல்லாரையும் வந்துட்டு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
Thank you sir, thank you so much.
sir.
மிக்க நன்றி. மிகப்பெரிய வெற்றியடைய Sky Tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி மக்களே. சூப்பரான ஒரு ஷாப் ஓபன் பண்ணியிருக்காங்க. இதற்கான வெற்றின்றது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. இவ்ளோ அழகா மலிவு விலை ப்ராடக்ட் மாதிரி அவ்வளோ அழகா தரமான ப்ராடக்ட் எல்லாத்தையும் மிக குறைவான விலையில மக்கள் உங்களுக்காக தரத்துக்கு கிராண்ட் எக்ஸ்பிரஸ் மார்ட் தயாரா இருக்காங்க. அல் அத்தியால ஓபன் ஆயிருக்கிற இந்த சூப்பர் மார்க்கெட்டை நீங்க விசிட் பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.